Hi guys, welcome to the show. Kambi Katna Kathai அப்படின்னு ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆக போகுது இந்த தீபாவளிக்கு. ஸோ அதோட டீம் வந்து நம்மகிட்ட இருக்காங்க. அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். Welcome everybody, எல்லாருக்கும்.
வணக்கம் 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 வணக்கம்.
Thank you thank you. உங்கள் சூப்பரான ஒரு டைம் வந்து எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ப்ரீசியஸான டைம். பக்காவான ஒரு மூவி ப்ரொமோஷனில் இருக்கிறோம். தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் ஆகி பயங்கர பிளாஸ்டில் இருக்க போகுது. வேற லெவலில் நட்டி அண்ணா இங்கே வந்து சூப்பரான ஒரு டீம் இருக்காங்க. சிங்கப்பூர் அண்ணா வெல்கம்ண்ணா. ஸோ எல்லாருமே இருக்கீங்க. ஸோ முதல்ல படத்தை பற்றி நம்ம வந்து பேசுவோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி கதை சொல்லப்பட்டுச்சு அப்படிங்கிறதுல.
இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆனது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் என்னன்னா, ராஜநாதன் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும்.
ஓகே.
ஒரு அஞ்சாறு வருஷமா.
ஓகே.
அவர் ஃபர்ஸ்ட் ஒரு கதை சொன்னார். அது அந்த கதையை கேட்டதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த கதை என்னால் பண்ண முடியாதுங்க. அது அவருக்கு ஒரு சின்ன வருத்தமாகி போச்சு. என்னங்க அது அது ஒரு Love Story டியூவல் ரோல்னு என்கிட்ட ஒரு கதை சொன்னார். நான் சொன்னேன், அது யங் பசங்க இருபது இருபது இருபத்தி ரெண்டு வயசு பசங்களுக்கு பண்ணுங்க. நான் நாற்பத்தஞ்சு தாண்டினவன், எனக்கு அது செட் ஆகாது, வேற ஒருத்தர் போனி. என்ன சார், நாங்கள் உங்களை எங்களை எங்களால் காட்ட முடியும் சார், நீங்கள் அப்படி நினைக்காதீங்க சார்னு சொன்னார். சார், அது முதல் படம் பண்ணுற உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, அதை வந்து என்னால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் என்னால் பண்ண முடியாது.
சரி.
இது ராங் எக்ஸ்பெரிமெண்ட் ஆயிடுச்சுன்னா வம்பு.
ஓகே.
ஸோ அது ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடுவோம், நம்ம வேற ஏதாவது கதை பண்ணுவோம்.
ஆ.
அப்புறம் ஒரு த்ரில்லர் பண்ணார். அந்த த்ரில்லர் நல்லா இருந்தது.
ஓகே.
சரி அதை பண்ணலாம் அப்படின்னு பேசும்போது அந்த ப்ரொடியூசருக்கு அவருக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் மிஸ் ஆச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் இன்னொரு த்ரில்லர் கதை சொன்னார். அது ரொம்ப பிடிச்சிருந்தது, பண்ணலாம்னு சொல்லிட்டு.
ஆ.
இப்போ அதை சொல்கிறதுக்கு தான் இந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் அந்த கதையை சொன்னார். இப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு த்ரில்லர் பிரச்சனைலாம் எனக்கு வேணாம் வேணாம், எனக்கு நல்ல முழுநீள காமெடி கதை சொல்லு, அதில் ரெண்டு சாங்காவது நல்லா இருக்கணும், அப்படி தான் பண்ணுறா பண்ணு. அப்போ அவர் பண்ண கதை தான் இந்த kambi katna kathai.
Kambi katna kathai.
So அந்த கதை அவர் அவர் கொஞ்சம் அவரே கொஞ்சம் டென்ஷனாக இருந்தார் அப்போ. சார் நான் காமெடி ஜானர் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
அப்புறம் முருகானந்தம் வந்ததுக்கப்புறம் அவரும் ஸ்க்ரீன் பிளே டைலாக்ல அவர் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டு அவர் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு வேற ஒரு ஃபார்மேஷன் கிடச்சிது.
Okay okay.
அப்படி உருவான படம்.
ஸோ அதுக்கு அதுக்கு தான் டைரக்ஷன் டீம் டூ அப்படின்னு போட்டிருக்கீங்க.
<laughs>
சூப்பர். ஸோ அவர் வந்து கொஞ்சம் அப்படியே பேக்கப் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி டைரக்ட் சூப்பராக எப்படி வந்திருக்கு ஆக்சுவலி அவுட்புட் எப்படி இருக்கு சார்?
ரொம்ப அழகாக பண்ணார் அவர். ரொம்ப நல்லா வந்திருக்கு சார். இப்போ ஆக்சுவலாக இந்த படத்தில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு என்ன, ஆணவ கொலை கிடையாது, அருவாள் கிடையாது, ரத்தம் கிடையாது, அனாவசிய அட்வைஸ் கிடையாது, உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதுலாம் கிடையாது. ஏட்டு வந்து இந்த படம் வந்து எப்படின்னா, ஒருத்தன் ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறான், ஒளிச்சு வைக்கிறான் ஒரு பொருளை, அதை திருப்பி எடுத்துக்கிறதுக்காக போகிறான். ஆனால் அந்த இடமே மாறி இருக்கு. இப்போ அதை எப்படி அவன் எடுத்தான், அதுக்கு என்னென்னலாம் பிளான் பண்ணான், அதுக்கு யார் யாரெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணான், அதில் அவன் எப்படி அவன் அச்சீவ் பண்ணானா இல்லையான்னு சொல்கிற படம் இது. எண்டில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம். வழக்கமாக சதுரங்க வேட்டையில் சொன்ன மாதிரி ஏமா ஏமாறுறங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஜாகிரதையா இருங்க.
Okay. Okay. Super sir. Two thousand ஃபோர்டீனில் வந்த சதுரங்க வேட்டை நாங்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தாலுமே பதினோரு வருஷம் கழிஞ்சிச்சு சார். அப்படியே நாங்கள் நட்டி சார் வந்து அது வேற லெவல், அது அது வேற ஜேர்னர் சார். அது அதை பற்றி அது முடியாது. ஆனால் டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்லேயும் அந்த படத்தை நாங்கள் பார்ப்போம், சதுரங்க வேட்டை.
கண்டிப்பாக பார்ப்போம்.
<laughs> அது இருக்கும். அது எப்பவுமே வந்து சதுரங்க வேட்டைக்குன்னு உள்ள ஃபேன் வந்து அது இருக்கு சார். ஆனால் அதோட சாயல் லைட்டாக இது இந்த படத்தில் இருக்கிற கண்டினியூட்டி.
அதை நீங்கள் கான் கான் ஃபிலிம் எது பண்ணீங்கனாலும் அதை டச் பண்ணாமல் உங்களால் போக முடியாது.
ஆஹா. ஓகே.
ஏன்னா அந்த படம் அப்படி ஒரு பெஞ்ச் மார்க்.
ஓகே.
ரெண்டாவது விழிப்புணர்வு படமாக அது அமைஞ்சது.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த டைமில் நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது, அதை எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணும்.
எஸ். ம்.
இப்போ உதாரணமாக சொல்ல போனால் பொலிட்டிக்கல் சட்டையர்னா அமைதிப்படை தான் முதல்ல சொல்லுவோம்.
ஓகே. கண்டிப்பா. ஆமா. அது ஒரு பேஸ்.
அந்த மாதிரி இன்னொரு படம் வரல, அதுக்கப்புறம் ஒருவேளை கூடிய சீக்கிரம் வரலாம்.
ஆ.
ஸோ அந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரி இதில் அதை டச் பண்ணி தான் வர முடியாது, டச் பண்ணாமல் வர முடியாது.
டெஃபினட்.
இப்போ சினிமான்னு எடுத்தால் அது கதாநாயகன் உண்டு.
ஓகே.
அது இப்போ கடைசி விவசாயிகள் அந்த பெரியவர் தான் கதாநாயகன். இந்த படத்தில் நம்ம கதா கதாநாயகனாக நடிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அந்த இதை மாற்றிட முடியாது உங்களால்.
சூப்பர். Singampuli sir, நீங்க சொல்லுங்க சார். படத்து உள்ளக்க நீங்க எப்படி? சார் நீங்க வந்து சாரோட மிளகாலேருந்து அப்படியே எல்லா படத்துலயுமே கூட இருக்கிறீங்க. ஸோ எப்படி kambi katna kathai உள்ள வந்தீங்க அப்படின்னு?
kambi katna kathai அது ஒரு பெரிய கதை தான். அது ஃபஸ்ட்டு அவங்க அவங்க டீம் அந்த ராஜநாதன், ப்ரொடியூசர் ரவி, அவங்களுக்கெல்லாம் ஒரு எய்ம் ஃபஸ்ட் டைம் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு. அதில் என்னென்னா ஒரு நண்பருக்கு ஒரு நண்பர் வந்து டைரக்டராக இருக்கார். இன்னொரு நண்பர் வந்து கொஞ்சம் வெல் டு டூவாக இருக்கார். அவர் வந்து என்னென்னா, உன்னோட இது விஷயம் என்னடான்னா படம் பண்ணணும் படம் பண்ணணுங்கிறார். நீ ஒரு கதை சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. அவர் ஒரு க்ரைம் ஒன்று சொல்கிறாரு. க்ரைம் வேணாம், ஒரு காமெடியாக ஒன்று சொல்லு அப்படிங்கிறாரு. அதையும் ரெடி பண்ணி சொல்கிறாங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுங்க, முருகானந்தம், டான்விஸ், டா டாவின்சி, சரவணன் எல்லாம் சேர்ந்து எழுதுங்க, ஒரு கேமராமேனை வச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாம் பண்ணுறாங்க. இது யார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா, அது இந்த இந்த kambi katna kathaiன்னு அப்போ டைட்டில் வரல. ஒருத்தன் நல்லா ஃப்ராடு பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணி வாழ்கிறான், அந்த மக்களோட ஆசையை தூண்டுறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சதுரங்க வேட்டையிலேருந்து இது இருக்கு. என்னென்ன மாதிரி இப்போ பொய்யெல்லாம் சொல்கிறான் பாரு, என்னென்ன கம்பியெல்லாம் கட்டுறாங்க பாரு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல உலகத்தில். அது நம்மளாம் டெய்லி ஒரு டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாருமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஏமாறாமல் நம்ம வாழ்க்கையெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாறுவோம். ஒன்று தங்கம் வாங்கணும்னு போவான், ஒரு இடத்துக்கு செய்கூலிம்பான், சேதாரம்பான், அதும்பான் இதும்பான், என்னென்னமோ சொல்லுவான். அதெல்லாம் நம்ம மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாந்துருவோம். அது மாதிரி இந்த படத்தில் வந்து யாரை வச்சு இந்த படம் பண்ணலாம், இந்த கதையை யாரை வச்சு சொல்லலாம் அப்படிங்கையில அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்த கின் ஒரே இடத்துல ஒரு ஒரு கண்டோன்மெண்ட் ஏரியாவில் கண்டோன்மெண்ட்டில் ஏரியாவில் ஆர்மி ஏரியாவில் இருக்கிற ஒரு ஆளை பார்க்குறாங்க. அவர் தான் நட்டி. இவரை வச்சு சொன்னோம்னா நல்லாயிருக்கும். இவர் இவர் ஏமாத் இவர் சொன்னால் எல்லோரும் ஏமாந்துருவாங்க, இவர் அப்படி ஏமாற்றுவார், பாவம் நல்ல மனுஷனை பாவம் நல்ல மனுஷனை இப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் அது மாதிரி பண்ணீங்களே இது மாதிரி பண்ணுங்கன்னாரு. அதோட சாயெல்லாம் மேக்ஸிமம் இல்லை, தனியாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த ஸ்க்ரீன் பிளேவே பண்ணியிருக்காங்க.
ஆனா நாங்க வந்து சிங்கம் புலி அண்ணன் பேச விட்டு கேட்டுட்டே இருப்போண்ணே. அவன் மிகப்பெரிய கதை சொல்லி அவரு. அவர் வந்து பயங்கரமான ஸ்கிரிப்ட் ரைட்டர்ன்னு தெரியும். ஃபேன்டாஸ்டிக் டைரக்டர்ன்னு தெரியும். ஆனா பயங்கரமான கதை சொல்லி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் அவர் ஒரு இன்டர்வியூல வந்து பேசியிருக்கோம்.
அவர் கதை சொல்லி நீங்கள் கேட்கணும், படம் பார்க்குறோம்.
அம்மா என்ன கேட்டேன் பாருங்க. எதுவுமே நான் இப்ப இடையில பேசவே முடியாது. இன்னும் எனக்கு பேச விட்டு கேட்கணும்னு தான் ஆசையா இருக்கு. எனக்கு நேரம் காரணமா ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியல. ஆனா நாம தனியா வச்சுக்கணும் ஒரு நாள் கச்சேரிய.
இதை பற்றி இன்னும் புரியலையே, தனியாக வச்சு.
<laughs>
அ.
ஆமா, பெரிய இன்ஜினியர்ல அண்ணன் என்ன எவ்வளோ பெரிய ஆட்கள வச்சு படம் எடுத்திருக்காங்க.
<laughs> அ.
அண்ணா நீங்க வந்து ஒரு ஒரு பெஞ்ச் மார்க்கே ஒரு பெரிய ஹீரோக்கெல்லாம் செட் பண்ற மாரி ஒரு ரெட்டு, மாயாவி இந்த மாரி படம் எடுத்திருக்கீங்க.
ம்.
எப்போ அடுத்த டைரக்ஷன்? நாங்கலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க உங்க பாட்டுக்கு நடிக்க போயிட்டீங்களே நீங்க. அங்கேயும் வந்து கலக்குறீங்க நடிக்கல. அது ஓகே. அது நாங்க என்டர்டெயின் பயங்கரமா என் என்ஜாய் பண்றோம். எப்போ நெக்ஸ்ட் டைரக்ஷன்?
பண்ணுவோம். கண்டிப்பா பண்ணுவோம்.
விரைவில் விரைவில்
இந்த
விரைவில்.
விரைவில்.
விரைவில் விரைவில்.
ஆ அப்டேட்டா?
எ என் முன்னாடியே ஒரு பெரிய ஹீரோ வச்சுட்டு, அவர் வந்து நட்டி சாரு.
சூப்பர்.
அ லீலா பேலஸ்ல ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக்கு அந்த ஹீரோவ கூட்டு வந்து என் பக்கத்தில வச்சு, இவர்ட்ட நீங்க ஏன் கேட்கல என்ன கதை? இல்லண்ணே நான் கேட்டேன். இல்ல இல்ல கேட் ஏன் நீங்க கேட்கல? அந்த கதைய நீங்க கேட்டு பார்த்தீங்களான்னு சொல்லி அவரும், இல்ல, இல்ல நான் கேட்டு பார்த்துட்டேன். ஏங்க அவர்ட்ட சொன்னீங்க இருங்க. அப்படியெல்லாம் ஒரு சம்பவம்லாம் நடந்திருக்கு. ஸோ இன்னும் ஃபியூச்சர்ல கண்டிப்பா பண்ணுவோம்.
சூப்பர்.
ஏன்னா நம்ம வந்த வேலை அதுதான்.
சூப்பர்.
நம்ம வந்த வேலை இல்ல. சினிமாவுல எல்லா ஏரியாலயும் நம்ம இருக்கலாம். இருக்கணும். எந்த இந்த ஏரியால எனக்கு பிடிக்கல. நான் காஸ்டியூம் பார்க்க மாட்டேன். ஹேர் ட்ரெஸ்ஸர் பண்ண மாட்டேன். டப்பிங் ஆர்டிஸ்ட்டா இருக்க மாட்டேன். ஸ்கிரிப்ட் ரைட்டரா இருக்க மாட்டேன். அது மாரி இருக்க கூடாது. அதான் நம்மளோட ஆசை.
வேற லெவல். அஜித் சாரோட இன்டர்வியூ வந்து சமீபமா முன்னாடி கேட்ட கேள்வி, இப்போதான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரீசெண்டா அந்த இன்டர்வியூ பார்த்தேன். அ ஒவ்வொரு படத்துலயுமே ஒரு டயலாக் தல அப்படின்னா எனக்கு தலைன்னு வந்தது வந்து அந்த படத்துல தான் வந்துச்சு அப்படின்னு தீனா படத்த சொல்லிட்டாரு. அப்போ அது அப்படிங்கிற ஒரு டைரக்டர் வந்து சார் அது டைரக்டர் மெட்டீரியல் சார். <laughs> அவங்க தான் அந்த அது அப்படிங்கிற டயலாக். ஏன்னா அது அடிக்கடி அவர் அது அதுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதான்.
குட் பேட் குட் பேட் அக்லில எண்டு டயலாக்கே அதுதான்.
அதுதான். வேற level. இன்னும் நீங்க ட்ரெண்ட்ல தான் இருக்கீங்க போங்க.
<laughs>
சார், நீங்க மகாராஜாவ பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது, இந்த சைடுல பார்த்தீங்கன்னா, நீங்க வேற லெவல்ல அட்ராசிட்டி பண்ணுவீங்க. அங்க அண்ணன் சரியா? அ அ அனுராக் கஷ்யப். ஸோ எப்படி இருந்துச்சு அந்த காம்பினேஷன்? எந்த மாரி அது அந்த ஷூட்டிங்?
இல்லை, நானும் அனுராகும் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணல, இவரும் அனுராகும் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிருக்கோம்.
சரி. Okay, okay, okay. அது ஷூட்டிங் ஸ்பாட்ன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஸோ
அது எந்த மாரி இருந்திருக்கும் அப்படின்னு?
ரொம்ப க- எப்பவுமே அதாவது ப்ளஸ் என்னன்னா நித்திலன் சுவாமிநாதன் டைரக்டர் அவங்க. அவங்களுக்கு எப்படின்னா ஒரு சின்ன நியூ நியூவான்சஸ் கூட வந்து பிரைட்டாக தெரியணும்.
ஓகே.
ஒரு டயலாக் வந்து நம்ம நாளைக்கு பார்க்குறேன்ப்பா சார், அதை எனக்கு தெளிவாக சொல்லுங்க சார், நாளைக்கு பார்க்குறேன் உங்களை அப்படி எனக்கு வேணும் சார். அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் கேட்டு வாங்கக்கூடிய ஒரு டைரக்டர்.
ஓகே, ஓகே.
நம்ம ஒரு கட்டை எடுத்து இப்படி வச்சோம்னா கூட, சார் எனக்கு அது ஸ்டைலாக இருக்கு, அதை எனக்கு நார்மலாக வைங்க சார், இப்படி எடுத்து வைங்க சார்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி டப்பிங்கில் இவர் இவர் புலி சார்லாம் வந்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. என்னடா அவன் எத்தனை வாட்டி அவன் ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிறான், எ- எதையும் ஓகேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, நான் என்ன பண்றதுனே புரியல அப்படின்னு சொல்லுவாரு.
<laughs> ஓகே.
இல்ல அது அப்படிதான், நானும் அப்படிதான் டப் பண்ணேன். அவர் நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் அங்க அவர் அசிஸ்டன்ஸோட டிஸ்கஸ் பண்ணார். அப்புறமா அவர் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வருவார், சார் அதை ஏத்தி சொன்னீங்கல்ல அதை இறக்குங்க சார், இந்த இடத்துல இறங்கணும் சார், அது ஒரு ஒன்று அவரே பேசி காட்டுவார் நமக்கு. ஸோ அந்த மாதிரி வேலை வாங்கக்கூடிய ஒரு மனிதன்.
பெர்ஃபெக்ஷனா அப்படியே.
பெர்ஃபெக்ஷன். ஒரு C- அது அந்த படத்துல ஒவ்வொரு ஷாட்டுக்குமே ஒரு அர்த்தம் இருக்கும்.
Super. Okay.
அது எல்லாமே ஒரு மெட்டஃபர் மாதிரி ஒர்க் அவுட் ஒர்க் ஆகுது.
Nice, nice. Super.
அதனால அந்த படம் மிகப்பெரிய வெற்றி.
Super.
அந்த வெற்றி வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளேயோ ஒரு ஆந்திராக்குள்ளேயோ சவுத்துக்குள்ளேயோ இல்லை, all over India, all over world போச்சு.
போயிருச்சு. Pan India. <laughs> Super. Next to heroine.
எப்படி இருக்கீங்க? இந்த படத்துக்குள்ள எப்படி நீங்க வந்தீங்க? எப்படி ஸ்டோரி சொன்னாங்க? இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க ஒரு பெரிய பிசினஸ் லேடின்னு நாங்க கேள்விப்பட்டோம்.
பாதி துபாய் சொந்தம்.
பாதி பாதி துபாய் சொந்தம். பாதி ஏதாவது விசா கிசா போட்டு கொடுங்க, ஏதாவது சரி வந்து.
அவங்க அவங்க எங்களுக்கு அங்கே வீடு வாங்கி தர சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
அதுவும் எந்த மாதிரி கம்பின்னு தெரியல.
புர்ஜ் கலீஃபாலயா?
No, no, I'm in the real estate. That's true.
So okay okay so
Side by side. Yeah. So, uh, first, uh, ഞാൻ ഫസ്റ്റ് കാണുന്ന പ്രൊഡ്യൂസർ മാനേജർ, ബാംഗ്ലൂർ മാനേജർ അപ്പോൾ producer was very nice. He trusted me a lot and I really am thankful to him. So personally, I told that uh, I, I have already done two films. So ഞാൻ പറഞ്ഞു എനിക്ക് it was character role. I'm very, uh, I'm very different to that. അപ്പൊ ഞാൻ ഓൾറെഡി പറഞ്ഞു എനിക്ക് തമിഴ് അറിയത്തില്ല. But when he saw me face to face, he was shocked. He's like, "Oh, you are the same girl." I said, "Yeah."
Oh.
So he trusted me basically, and I'm actually grateful. He trusted me in that I told him I don't know to speak Tamil. தெரியும், தமிழ் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் பேசும். But uh, full I cannot speak. He said, "No, you will do it. You will do it." So yeah, his trust and uh, Rajnathan sir, Muruganandam sir, everybody trusted me. So yeah, that's how I <laughs> came into this.
ചേച്ചി നാട്ടിലെ എവിടെയാണ്?
அது மட்டும் தான் நமக்கு தெரியும்.
அவ்வளவு தெரியும். அது வரைக்கும் ஆளுக்கு அது வரைக்கும் கேட்டு நோன்றணும்.
It's around Alleppey, Alappuzha side.
அதுக்கு மேல மலையாளம் தெரியாது.
ஓ ஓ ஸ்தலம் விட
നാട്ടിലെവിടെ?
நாட்டை விட
ஆ.
But I'm basically from Pune, born and raised from.
Oh Super super super.
மராட்டியில பிரமாதம் பேசுவாங்க. இக்கடை இக்கடை திக்கடை மாகே போட தாம்பாம்பாங்க.
மர
I think Hindi നല്ല Ah,
ஆ நல்லா பேசுவீங்களா? Super super. So இந்த கதை வந்து உங்களுக்கு இப்படிதான் சொன்னாங்க. இவ்வளவு பெரிய டீமோட நடிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு இந்த மூவி மூவில.
yes, yes.
வேற level.
So many talented, famous <laughs> actors.
Yes, famous famous actress, hero and director. Okay, அவங்க அவங்க ஹிஸ்டரிலாம் உங்களுக்கு ஃபர்ஸ்டே தெரியுமா sir?
No, I didn't know anything about Singampuli sir. Then later I stalked you.
ah
<laughs> ഞാൻ ഇങ്ങനെ stalk ചെയ്തോണ്ടിരിക്കായിരുന്നു. Who is this guy? Because on set, he's such a positive vibe, jolly. Eh.
அது எப்பவுமே. எஸ்.
എല്ലാവർക്കും he will like crack a joke, humorous person, very positive energy will feel around him.
okay. Then Shalini Shalini நீங்க வந்து அஹ், kambi katna kathai இந்த இந்த ச- இந்த மூவி உள்ள வந்தது எப்படி அப்படின்னு சொல்லுங்க. உங்களோட டெபியூ மூவி இல்லையா அது? First movie actually.
அப்படி நாங்க ஃபிளைட் பிடிச்சி வந்தோம்.
ஆஹ் இதுக்கு ஆக்சுவலி எனக்கு வந்து கேஸ்டிங் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஆக்சுவலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆடிஷன் நிறைய பேர் எடுத்திருந்தாங்க.
ஓகே.
ஸோ அந்த ஹைட் வெயிட் கரெக்டா முகேஷ் ரவி பேர் கரெக்டா வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சர்ச் பண்ணிட்டு இருக்கப்போ எனக்கு வந்தது மோசம். ஸோ பார்த்தா டீச்சர், சிங்கம்புலி சார், இவங்களெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ படத்துல பார்த்தோம்.
ஆ பார்த்துருக்கோம்.
ஸோ இவங்களெல்லாம் பார்த்துட்டு oh my God, இவங்க கூட நம்ம நடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து எப்படியாவது இது வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி நான் ஆடிஷன் போயிட்டேன். ஆஹ் அவங்க வந்து நடிக்க சொல்றாங்க, வர சொல்றாங்க, பறக்க சொல்றாங்க, அந்த அளவுக்கு ஆடிஷன் பண்ணாங்க.
ரைட்.
ஆ செக் பண்ணி அப்புறம் ஒரு டெஸ்ட் மாதிரி அங்கேயே பண்ணாங்க.
ஓகே.
அப்புறம் பேசி வந்தாங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுத்தோம்.
ம்.
ஆ எனக்கு அப்பவுமே இது கன்ஃபார்ம் ஆயிருக்காது அப்படிங்கிற மாரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
ரைட்.
அப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு நாள்ல பூஜை.
ஆ.
பூஜைக்கு வர சொல்ட்டாங்க.
ஓ.
அப்ப நானா? என்னங்க சொல்றீங்க?
கன்ஃபார்ம் ஆயிருச்சு. என்னய்யா சொல்லாம கொள்ளாம வர சொல்றீங்க? எங்க போறது? எங்க வர்றது?
சடனா குடு குடு குடுன்னு கெள வேக வேகமா வந்து பார்த்தா, என்னாலயே என்ன நம்ப முடியல.
ஆ. ஓகே.
இவ்ளோ குரூப்க்கு நடுவுல நம்ம ஹீரோயினா பண்றோமா?
ஓகே.
அப்படிங்கிற மாரி.
இப்போ நம்ம வந்து ஒரு மூவில இதுக்கு முன்னாடி ஒரு ஆ, நம்ம வந்து அந்த டீம் இன்டர்வியூ ஒன்று பண்ணியிருந்தோம். அந்த இன்டர்வியூல வந்து நம்ம கூட ரோபோ அண்ணா இருந்தாரு. ரோபோ சங்கர் அண்ணா. அன்பார்ச்சுனேட்லி அது உங்களுக்கு வந்து லாஸ்ட் மூவி, அவரோட லாஸ்ட் மூவி வந்து உங்களோட
சொல்ல சொல்ல அழகுங்கிற மூவில வந்து லாஸ்ட்டா அந்த மூவி தான்.
நம்ம இன்டர்வியூல அவ்வளோ ஃபன் பண்ணோம்.
இன்டர்வியூக்கும் அவரு கடைசியா இறந்து போறதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி கூட இன்டர்வியூ கூட தான் பக்கத்துல தான் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு.
Last
லைக் ஐயோ! ரொம்ப பெரிய இழப்புங்க. எனக்கு வந்து நம்பவே முடியல. இன்ன வரைக்கும் என் கூட இருக்கிற மாரி தான் இருந்தது.
seriously.
A like he is very jovial. எனக்கு டக்குன்னு நம்ம பேச முடியாதுல்ல. ஃபர்ஸ்ட் மூவிங்கிறதுனால கேமரா ஃபியர் இருந்தது. இன்டர்வியூல என்ன பேசுறது, என்ன பேசுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன சும்மா ஆ கலாய்க்கிறது, என்கிட்ட பேசி வாங்குறது, பேசி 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 கம்ஃபர்ட் ஜோன் கொண்டு வந்துட்டு அ அந்த அளவுக்கு ஒரு நல்ல அந்த ஸ்பேஸ் நல்லா வச்சிருந்தாங்க.
Okay.
So எனக்கு வந்து அவர் இறந்ததுனால நிஜமா நம்பவே முடியல. அவர் இறந்த டைம் வந்து நான் கரெக்டா அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டேன். என்னால அன்னைக்கு போக முடியல.
Okay.
பட் என்னோட டீம் எல்லாருமே போய் வீட்ல பார்த்துட்டு தான் வந்தாங்க.
Okay okay. Natti sir, உங்ககிட்ட கண்டினியூ அந்த கொஸ்டின் வந்துட்டே இருக்கும் சார். நீங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சினிமாட்டோகிராஃபர். நீங்க வந்து ஹிந்தி ஹிந்திலே ஆகட்டும், உங்களுக்கு வந்து அப்பவே வந்து அனுராக் கஷ்யப் சார்லாம் தெரியும். நைன்டீன் நைன்டி நைன் அந்த period almost twenty five years plus வந்து நீங்க ஃபீல்டில் இருக்கிறீங்க இல்லையா? ஸோ அந்த டீம்லேருந்தே உங்களுக்கு தெரியும்னால நீங்க ஹீரோ ஆயிட்டீங்க. ஹீரோ ஆனதுக்கப்புறம் நாங்கள் உங்களை ஹீரோவாவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற இன்னும் நட்டி சார்னா ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு ஆயிடுச்சு.
Thank you.
இன்னும் அந்த கொஸ்டினை கேட்டுட்டே இருக்கிறாங்க, நீங்க எப்படி நெக்ஸ்ட் வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணுவீங்க?
இல்லை, நான் பண்ணேன் இப்போ.
உங்க மனசுல என்ன தோணும் அந்த மாதிரிலாம் கேட்கும்?
இல்லை, என்னன்னா ஒரு நல்ல கதைக்காக வெயிட்டிங்.
சரி.
முன்ன மாதிரி இல்லை. இப்போ டிஜிட்டல் வந்ததுக்கப்புறம் இப்போ பாம்பேல வந்து கார்பரேட் ஆயிடுச்சு எல்லாமே. பாம்பேல எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா ஊருமே கார்பரேட் தான். ரெக்கியே ஒரு நாலு விதமான ரெக்கி வச்சிருக்காங்க. முதல்ல கதை கேட்கணும், அந்த கதை நமக்கு பிடிக்கணும், அப்புறம் அதுக்காக லொக்கேஷன் பார்க்க போகிறோம். அதே நாலு விதமான ரெக்கி இருக்கு. ரெக்கி, டெக் ரெக்கி, அப்புறம் கனெக்டிங் ரெக்கி, அது மாதிரி என்னென்ன வச்சிருக்காங்க. இப்படி பண்ணால் அந்த ரிலீஸ் வரைக்கும் பார்க்கும்போது ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஓகே.
இந்த ஒன்றரை வருஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா அப்படி ஒரு கதைக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணி அதை நிற்க வைக்கிற அளவுக்கு இருக்கணும். முன்னாடி ஃபில்ம் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா எல்லாமே ப்ரிசைஸ்.
ம்.
அறுபது நாள் ஷூட்டிங்கு, நூற்றி இருபது நாள் படம் ரிலீஸ், இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களோட ப்ராஜெக்ட் ஒர்க்கே வந்து அஞ்சு மாசத்துல முடிஞ்சிடும்.
Okay okay.
ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ரெண்டு படம் பண்ணலாம் சினிமாட்டோகிராஃபி.
ஓகே.
ஆனால் இப்போ அப்படி கிடையாது, ஒன்றரை வருஷம் போகும்.
ம்.
இந்த ஒன்றரை வருஷத்துக்கு ஒர்த்தா நம்ம ஒன்று பண்ணணும். ஒருவேளை அது மிஸ்ஃபயர் ஆயிடுச்சுன்னா என் பாடி ஆஃப் ஒர்க் எல்லாமே நல்லா இருக்கு, I don't spoil me. இப்போ அந்த job satisfaction I go to ad films and come back.
அது ஆட் ஃபிலிம்ங்கிறது மூணு நாள் நாலு நாளுக்கு மேலே ஒர்க்கே கிடையாது. ஸோ முடிச்சுட்டு வந்துடுறேன். அது அது ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு கிடைச்சது. நடிக்கிறோம், இங்கே நடிக்க நல்லா போயிட்டு இருக்கு. எதுக்கு நம்ம ஒன்றரை வருஷம் அங்கே போய் அந்த மாதிரி அந்த மாதிரி படம் கிடைச்சதுன்னா இப்பவும் பண்ண தயார், எந்த மாற்றமும் கிடையாது.
டெஃபினட்.
ஆனால் அந்த மாதிரி படம் கிடைக்காம அதில் போய் டைம் வேஸ்ட் பண்ணோம்னா அது வந்து நம்ம இதையும் கெடுக்கும் அதையும் கெடுக்கும். அதனால வேணாம்.
சூப்பர் சார், கரெக்ட்டா சொன்னீங்க. சூப்பர். தென் kambi katna kathai வந்துடலாம் இங்க. ஸோ இப்போ வந்து தீபாவளி வந்து ரிலீஸ் பண்ண போறோம். இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து அந்த படத்த வந்து தியேட்டர்ல பார்த்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட நேயர்களுக்கு வந்து என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப சிம்பிள் சார். இந்த படத்தில் ஆணவ கொலை கிடையாது, அருவாள் கிடையாது, டபுள் மீனிங் கிடையாது. அண்ட் எப்படி சொல்றது வந்து அட்வைஸ் பண்ணல நாங்கள் யாரையும். இந்த மாதிரி அனாவசியமாக ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை இது பண்ணல.
ஓகே.
ஒருத்தன் ஒரு ஃப்ராடு அவன் ஒரு பொருளை ஒளிச்சு வைக்கிறான், அதை அதை எப்படி எடுக்கிறதுக்கு அவன் என்னென்ன பண்ணுறான், அதுக்காக என்னென்ன முயற்சி பண்ணான், எப்படிலாம் வந்து அவன் பிரெயின் வாஷ் பண்ணான் மக்களை, அவன் எப்படி அதை அச்சீவ் பண்ணானா இல்லையாங்கிறதான் படம். அது எண்டில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம், நீங்கள் ஏமாறுற வரைக்கும் உங்களை ஏமாத்துறோம் ஒருத்தன் வந்துட்டே இருப்பான்.
ஓகே. ஓகே.
அதனால ஜாக்கிரதையா இருங்க.
சூப்பர்.
ஃப்ரீயாக கிடைக்கிற எதுவுமே வந்து அது கிடைச்சது கிடையாது. அப்படி ஒரு வேளை கிடைச்சா அது நிலைக்காது.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நெக்ஸ்ட் மூவி என்னண்ணா பிளான் பண்றீங்க?
நிறைய இருக்கு.
என்ன இருக்கு?
இப்போ இப்போதைக்கு நாங்கள் ஒரு ஏழு படத்துக்கு நாங்கள் பேசி வச்சோம்.
ஓ my God! ஏழு படம் இருக்கு கையில.
குறைஞ்சது ஐம்பது படமா போகணும்
வேற வேற லெவலு. ஐம்பது ஐம்பது மூவிஸ் மேல இருக்கு.
மேல. அது எவ்வளவு போதும், நாங்கள் கடைசி மூச்சு வரைக்கும் எதாவது பண்ணிட்டே இருப்போம்.
ஆமா. ஒரு கேமராமேன் ஹீரோ ஆயிட்டாரு. ஒரு டைரக்டர் வந்து காமெடியன் ஆயிட்டாரு. நாளைக்கு கூட நம்ம ஸ்ரீ வந்து டைரக்டர் ஆகலாம்.
Boss lady. Boss lady. டைரக்டரானா அவன் டைரக்டரானா ஏதாவது
ஏங்க
டைரக்டர் ஆகலாம்.
பார்த்து
அவர் வச்சிருக்க கதையெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரி கதைங்க. எங்களுக்கு கம்ஃபர்டான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடைக்கும் போது பிடிச்சிருச்சுன்னு டைரக்ட் பண்ண வச்சிருவோம்.
ஓகே. அண்ணா பார்த்து பண்ணியே ஆகணும்.
வாங்க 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 பண்ணுவோம்.
வேற வழியே கிடையாது.
அ.
நாங்க விட மாட்டோம். இந்த மாரி ஒரு படத்த கு குடுத்துட்டு மனுஷன் வந்து இவ்வளோ அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா, எங்கெல்லாம் பயமா கோவம் வருது.
இன்னைக்கு ஈவினிங் கூட, இன்னைக்கு மத்தியானம் கூட ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு பிளைண்டை பத்தி ஒரு கதை சொன்னாரு.
ஆ. ஆ சரி.
மெல்ட் ஆகி உட்காந்தாரு அவரு. என்னங்க இப்படி சொல்றீங்க ஒரு கதைன்னு. அதாவது என்ன சொல்றாங்க,
அண்ணா போகும்போது நம்பர் குடுத்துட்டு போங்கண்ணா. நானும் சான்ஸ் தேடிட்டு இருக்கிறேன். அப்படியே ஏதோ ஏதோ ஒரு சின்ன வாய்ப்பு ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அப்படியே நானும் டிராவல் பண்ணிக்கிறேன்.
தாராளமா வாங்க,
ஏ ஆனா டெஃபினட்டா இந்த மாரியான ஒரு டைரக்டர் கூட நடிக்கிறதுக்கு எல்லாருமே வந்து அ விரும்புவாங்கண்ணே. ஸோ அதனால தான் சூப்பர்.
கண்டிப்பா.
அ ரொம்ப ஹேப்பி ஆக்சுவலி உங்கள இந்த மாரி ஒரு டீம சந்திக்கிறது. அ தொடர்ந்து இதே மாரியே நீங்க பண்ணுங்க எல்லாமே.
ஹேண்ட்ஸமான சூர்யா சார், அழகான ஜோதிகா மேம், இவங்களை வச்சு காமெடி பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுது? நீங்க ஒரு நல்ல ரொமான்டிக் ஃபிலிம் பண்ணலாம் அந்த காலகட்டத்தில், மாயாவி வந்துட்டா காலகட்டத்தில்.
டெஃபினட். ஆ.
ஆனா இவரையும் வச்சு காமெடி பண்ணியிருப்பாரு, அவங்களையும் வச்சு காமெடி பண்ணியிருப்பாரு.
ம். ம், ம்.
எக்ஸ்ட்ரா நேரம் இப்போ இப்போ ஏதோ ஒரு ரீல்ஸ்லேருந்து கனெக்டாக இந்த படத்தை பார்க்குறேன். அவர் பண்ண அந்த நியூவான்சஸ் இருக்குல்ல, அதை இன்னைக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. ஓகே.
இன்னைக்கு reels husband and wife reels பார்த்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதா தான் இருக்கும். அவங்க எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, அப்படி ஒன்று சேர்றாங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் அவர் எப்போ பண்ணிட்டார், அஹெட் ஆஃப் his time
அப்பவே பண்ணியாச்சு. நாங்கலாம் அப்பவே பண்ணிட்டோம்பா. நீ இப்போ இப்ப ஆனா நீங்க வந்து நம்ம நீங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றீங்களே, நம்ம ஏதாவது தப்பா பண்ணா நம்ம ட்ரோல் மெட்டீரியல் ஆவோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இதெல்லாம் வந்து நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்க நெறைய விஷயங்கள். ஆனா, நீங்க பண்ண நெறைய விஷயங்கள் வந்து இப்பவும் ட்ரோல்ல இருக்கு.
இருக்கும். அது அது
ஆமா. அது அது என்ன மாரினா பாசிட்டிவான ட்ரோலு.
என்னது?
இல்லங்க.
இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா? <laughs> பார்த்தீங்களா இப்ப ரீசென்ட்டா வந்த விஷயம்லாம்?
ஆமா. இப்போ அத போட்டுட்டு இருக்காங்க. அத அடிக்கடி போட்டுட்டு இருக்காங்க.
செம ட்ரெண்ட். அந் அந்த சம்பவம் வந்து ஆக்சுவலி ரொம்ப அ வருத்தத்துக்குரிய அந்த கரூர் சம்பவம்.
மத்தபடி ஆமா.
ஸோ அதுலயுமே வந்து ஒரு சில விஷயங்கள் வரும்போது, அத எ எல்லா விஷயத்தையுமே ஒரு ஆப்போசிட்டாவும் இருப்பாங்க, ஃபேவராவும் இருப்பாங்க.
Correct, correct, correct.
So அதுக்கு ட்ரோல் பண்ணும்போது என்ன இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரான்னு சொல்லி, எந்த மாரி டைம்ல எந்த காமெடியெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? அப்படிங்கிற மாரிலாம் வந்துச்சு.
அது ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது ஆக்சுவலி
அவங்களுக்கு ஒரு கன்டென்ட் கிடைச்சதுன்னா, ஸ் சப்போர்ட் பண்றவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹேட் பண்றவங்க ஹேட் பண்ணுவாங்க. அவங்க ஒண்ணுமே பண்ண
டெஃபினெட்லி அது அல்டிமேட் அது ஆக்சுவலி. அவங்கலாம் வேற லெவல். தூக்கணும்னா ஈஸியா தூக்கிரலாம். போட்டனாலும் ஒரே போடா போட்டு.
அது அவங்க ட்ர சோசியல் மீடியால என்ன வேணா நடக்கும். நீங்க அத பத்தி சீரியஸாவும் எடுத்துக்க முடியாது. வருத்தமும் பட முடியாது. சந்தோஷமும் பட முடியாது.
So so Natti sir direct பண்ற ஏதாவது ஐடியா இருக்கா?
இப்போதைக்கு இல்ல.
ஆ.
மேபி ஏதாவது ஒரு கதை பயத்துல அந்த பட்டர்ஃப்ளை பறந்ததுன்னா, அந்த ஹீரோயின்ஸ் இருக்காங்க.
<laughs> ஆ.
எங்க டைரக்டர் இருக்காரு.
ஆ.
அவர இழுத்து புடிச்சு வந்து நாங்க ஏதாவது படம் பண்ணிடுவோம்.
சூப்பர், சூப்பர். பார்த்தீங்களா? இப்ப கூட உங்கள என் கூட சேர்க்கல பாருங்க என்னைய வந்து.
வாங்க, நீங்களும் வாங்க.
<laughs> Super, super.
எங்க போ போறீங்க? <laughs>
ஆனா நீங்க வந்து டைரக்ட் பண்ற படத்துல நட்டி சார வந்து ஹீரோவாவும், சினிமாட்டோகிராபரும் ஆனா ஒரே டைம்ல போட முடியாதுல்ல
ரெண்டும் பண்ண முடியாது. கேமரா போட்டு ஆக்ட் பண்ண முடியாது. அவர் படத்துக்கு நான் ஒண்ணு நான் சினிமாட்டோகிராஃபி பண்ணி கொடுக்கணும்.
சரி. அப்ப இப்படி வைப்போம். ஆனா இவ வந்து நீங்க வந்து நட்டி சார வச்சு படம் எடுக்குறீங்க. சினிமாட்டோகிராபரா போடுவீங்களா? இல்ல ஹீரோவா போடுவீங்களா? ரெண்டுலயுமே அண்ணன் பெஸ்ட்டு.
எப்படி எப்படி?
படம் வந்து முடிவாயிருச்சு.
ம்.
புரொடியூசர் கிடைச்சிட்டாப்ல.
ம்.
ரெண்டு ஹீரோயின் பக்கத்துல இருக்காங்க.
ம்.
சரியா? நட்டி சார ஹீரோவா போடுவீங்களா? சினிமாட்டோகிராபரா போடுவீங்களா?
நான் அவர் கூட நடிச்சுட்டு வேற ஒருத்தர டைரக்டரா போட்டுருவேன்.
<laughs>
<laughs>
இப்ப தெரியுதா? எங்கேயுமே மாட்ட மாட்டாப்ல. வே- வேற லெவல் அது.
அது
அது சூப்பர்ண்ணே.
அ.
சூப்பர். சூப்பர்ண்ணே. ஆனா இந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கலாமான்னு தெரியல. இந்த மாயாண்டி குடும்பத்தார் மாரி ஒரு கேரக்டர் எப்பண்ணே நீங்க திருப்பி பண்ணுவீங்க? ஒரு ஒரு மனுஷனால ஒரே ஷாட்ல, ஒரே மூவில வந்து சிரிக்க வைக்கவும் முடியும், சிந்திக்க வைக்கவும் முடியும். அந்த கேரக்டர்ல இருந்துகிட்டே ஒருத்தன் மெசேஜ் பண்றீங்க.
அழ வச்சிருப்பாரு. அழ வச்சிருப்பாரு.
ஆமா. நீங்க ஆமா. ஃபைனலா அழ வச்சுட்டீங்க. அது வந்து என்ன அந்த அ- அது பாருங்களேன், இப்போ கண்ணீர் வருது ஆக்சுவலி அந்த கே- அந்த கேரக்டர் நினைக்கும்போது. அதெல்லாம் லைஃப் டைம் கேரக்டர்ண்ணே. எப்படி அது சொல்லுங்களேன். ஏதாவது ஹோம் ஒர்க் பண்ணீங்களா? அப்படியே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டீங்க நீங்க அப்படியே வேற லெவல்ல.
அங்க ஒரு டைரக்டர் இருந்தாலே நம்ம நல்லா பண்ணிருவோம். அங்க பத்து டைரக்டர் இருந்தாங்க.
<laughs> எத்தன கண்கள்.
ஆனா ஆனா பத்து டைரக்டர்ல ஒம்பது டைரக்டரும் ஒம்பது Manivannan sir, G M Kumar sir விட்டுருங்க, சீமான் அண்ணனை விட்டுருங்க, பொன்னுண்ணனை விட்டுருங்க, ரவி மரியா, நந்தா பெரியசாமி, தருண் கோபி இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ரூம்குள்ளே போகிறோம்.
ம்.
இன்றைக்கி வந்து ஃபோட்டோ எடுக்கிறோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கிறோம்.
ம். ம்.
அது என்றைக்குன்னா தாஜில், பம்பாய் தாஜில் பாகிஸ்தான் அட்டாக் நடந்துச்சு, உள்ளே உள்ள டெரரிஸ்ட் போனாங்களே, அன்றைக்கி தான் ஸ்டில் எடுக்கிறோம்.
ஆமா. ஆ.
அன்றைக்கி அந்த ஸ்டில் எடுக்கிற ரெடி பண்ணிக்கணும். பக்கத்தில் டிவி ஓடிச்சு. என்னென்னு பார்த்தா ஏதோ அட்டாக் ஏதோ பாம்பேயில் உள்ளே வந்துட்டாங்கன்னு.
ஓகே.
நான் கூட சரி, இது வேறு சினிமா வருண்டா விட்றா. இல்லை சார் உண்மையிலே நடக்குங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் அதை போய் பார்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து எடுத்தோம்.
ஓ!
அங்கே போயிட்டு போயிட்டு வரல. நான் போயிட்டு வரும்போது எல்லா பேரும் வேஷ்டி சட்டை கிட்டையெல்லாம் கட்டி ஸ்டில் ஸ்டேஷன் நிற்கிறாங்க. அங்கே ஒரே ஒரு ட்ரௌசரும் ஒரு சட்டையும் மட்டும் கிடக்கு. இது என்னடா ட்ரௌசருங்க, நீங்கள் இந்த படத்தில் லூஸ் இல்லை? நான் லூஸா? இப்போ முதல் நடித்த நான் கடவுளில் பிச்சைக்காரன், இதில் லூஸு. என்ன நம்மளை பார்த்தே கேரக்டர் எழுதுனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு வந்தாச்சு. மணிவண்ணன் சார் வா பார்த்துக்கலாம், வா ரெஃபரன்ஸ் எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அப்போ வந்து அந்த ஒரு ஸ்டில் எடுக்கிறதுக்கு எவ்வளோ போராடுறாரு ராஸ் மாதவன். ஒரு மணி நேரம் ஆகும். நான் இங்கே நிற்கிறேன், அங்கே நிற்கிறேன், இவர் வெளில, அவர் போயிட்டார், அவர் மேக்கப் பண்ணிட்டு அவர் டச் பண்ணல, இவருக்கு சட்டை பத்தலை, என்ன இருக்குன்னு மணிவண்ணன் சார் டேய் எல்லாரும் வாங்க வா ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். ஏன் எங்கே போகிறீங்க? ஒரு ஃபோட்டோ தான் காம்பினேஷன். ராஸ் மாதவன் இவங்களை வச்சு போட்டாவே எடுக்க முடியல, இவங்களை வச்சு எப்பறம் நீ படம் எடுப்ப, எப்பறம் படம் எடுப்ப அப்படின்னாரு. ஸோ அவ்வளோ ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. நானும் இந்த மென்டல்லான அவங்களுக்கான ரெஃபரன்ஸ் எல்லாம் நிறையா பார்த்தேன். காக்கா ராதாகிருஷ்ணன் நடித்த மனோகரா பார்த்தேன். போரிலே ரெண்டு வகை உண்டு, ஒன்று அக்கப்போர், ஒன்று வைக்கப்போர் அப்படிம்பாரு. அம்மா எங்கே? அம்மாவும் சாமியாரும் சொற்குலோகம் போக போகிறார்களாம், நீங்களும் போகிறீர்களா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லுவார். இது மாதிரி எடுக்கலாமா? எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு ஓடுறாரே சின்ன தமிழ், அவர் மாதிரி எடுக்கலாமா? கருப்பு ரோஜாவில் எஸ் எஸ் ராஜேந்திரன் வந்து ஒரு ஃபுட்டு வந்து பத்மினி சாப்பிட சொல்லுவாங்க, நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணி எடுக்க போயிடுவாங்க. போயிட்டு வந்தால் அந்த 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 அது ப்ரெட்டோ ஏதோ சம்திங் ஃபுட்டு, அதை பூனை சாப்பிடும்.
சோறு
இவருக்கு வச்ச சாப்பாட்டை பூனை சாப்பிடும். ஐயோ அரசருக்கு வச்சிருந்த சாப்பாட்டை பூனை சாப்பிடுவேன்னு எட்டி பார்த்தா எஸ் எஸ் ராஜேந்திரன் போய் ஒரு ஒரு கப்போர்டில் போய் ஒளிஞ்சிருப்பார்.
ஓகே.
அவன் பூனை கடிச்சிருவோம் அப்படிம்பாரு.
ஓகே.
இதே பூனை கடிச்சிரும்பாரு.
பூனை கடிச்சிரும்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்புறமேலுக்கு கல்யாணகுமார் இருந்தார். இந்த பாதாளோ ஏதோ ஒரு படம் ஹஞ்சு பேக்கெல்லாம் இருக்கும், அதில் வந்து இன்னோசென்ட்டாக நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பாசப்பிரிவு இது படித்தால் மட்டும்போது ஒரு பாகப்பிரிவினை ஒரு படம் இருக்கும், இப்படி வச்சுட்டு இருப்பார். ஏ உன்னை கொல்ல போகிறான் போடுறான் அப்படின்னு எம்ஆர் ராதா சொல்லுவார். பேடா நீ கழித்த பேடா அப்படிம்பாரு. ஸோ நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்மளுக்கு ஒரு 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 ஒன்று வேணுமே, அது என்ன பண்ணுறோன்னு ஒன்றுமே புரியலை. நான் சீமான் அண்ணன் மணிவண்ணன் சார் ஒரு காரில் போயிட்டு இருந்தோம். அப்போ அந்த கார் ஓட்டுறவரோட பையன் உட்காந்தான். அப்பா நாளைக்கு நான் அந்த காரை ஓட்ட போகிறேன்னா. இல்லை அதெல்லாம் ஓட்ட வேணாம், உனக்கு வயசு வரட்டும்னாரு. அப்போ நான் எப்போ தான் ஓட்டுறது? நீ பொறுமையா இருந்தா. அப்போ நீ செத்து போனால் அந்த கார் எனக்கு தானேன்னா அப்படின்னாரு. அது சரி மணிவண்ணன் சார் என்னை பார்த்தாரு, அவனை பார்த்தாரு, ம் அப்படின்னாரு. சரி இதை வச்சு அப்படி பிடிச்சி போயிடுவோம் அப்படின்னு. நமக்கு என்னென்னா, நம்மளுக்கு சிலது என்னதான் செஞ்சாலும் அமையாது, சிலது லேசாக செய்வோம் நல்லா அமைஞ்சிரும். ஸோ அது அது வந்து ஏதோ கிஃப்டடாக மாதிரி அது அமைஞ்சிருச்சு. நம்ம பண்ணது சரி அப்படிங்கிற அளவுக்கு நம்ம டிசைட் பண்ணுற ஒரு விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னு படம் எடுத்தேன்.
ம்.
என்னடா லூஸ் தரமாக படம் எடுக்கிற அப்படின்னாங்க.
ம்.
லூஸாக நடித்தேன், என்னடா பர்ஃபெக்டாக நடிச்சிட்டேன்.
ஓகே. <laughs>
ஸோ ஸோ நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன எனக்கு அதுக்கு அதில் நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக போகணும்.
Super, super.
பாரு. இப்போ இப்போ மகாராஜா பண்ணேன், கேரவனில் இருக்கிற சீன் தெரியாது. கேரவனை விட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் கூட்டு போவாங்க, அப்பயும் சீன் தெரியாது. செகண்ட் ஃப்ளோர் கூட்டு போவாங்க, இவர் அங்கே உட்காந்து கேரம் போர்டு விளாண்டுருப்பார். அது வரைக்கும் எனக்கு சீனே தெரியாது. என்கிட்ட சொல்ல வேண்டியதானே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு நித்தில என்கிட்ட சொல்லுவேன். நித்தில என்னை பார்த்துட்டே இருப்பாங்க, சொல்லுங்கள் என்ன சீனு.
என்ன சீன் என்ன? இல்லை எனக்கு சிங்கப்புலி தெரியுறாரும்ப. என்னைய கூப் என்னைய கூப்பிட்டு வந்துட்டு என்னைய தெரியுதான்னா என்ன அர்த்தம் அப்படி. ஆ அப்படிலாம் பேசாதீங்க. ஆ வேணாம். ஆ வர்றாரு அப்படிம்பாரு. ஒரு பாத்திரத்தை சரி பண்ணுறேன், அடிச்சுட்டு இப்படி தூக்கி பார்க்குறேன். அப்படிலாம் நீங்கள் பார்க்காதீங்க, ஐப்ரோலாம் க்ளோஸ் பண்ணு. என்னடா இருந்தாலும் என்னடா செய்ய போகிறான் செய்ய போகிறான்ட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு நல்ல விஷயமா ஒன்று பண்ணிட்டேன். ஸோ நம்மளுக்கு தெரியாது இப்போ இந்த படம் எவ்வளோ உயரத்துக்கு நம்மளை கொண்டு போகுது, எந்த நெக்ஸ்ட் பிளாட்ஃபார்முக்கு என்ன கொண்டு போகுது அப்படிலாம் தெரியாது.
கண்டிப்பா. டெஃபினட்டா.
நம்ம போன வேலையை சரியாக பண்ணிட்டோம்.
சூப்பர்ண்ணே. Thank you so much. ஒரு சூப்பரான ஒரு டைம வந்து எங்களுக்காக குடுத்தீங்க. ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு இன்டர்வியூ. நெறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டேன். ஸோ ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சினிமாட்டோகிராஃபர், ஒரு சூப்பர்வான ஒரு ஹீரோ, ஒரு நல்ல ஒரு டைரக்டர், சூப்பர்வான ஒரு காமெடியன், அழகான ஹீரோயின்.
அழகான ஹீரோயின்
அழகான ஹீரோயின் பா, ஒண்ணுக்கு ரெண்டு வச்சுக்கிறோம்ப்பா, எல்லாத்தையும் கொண்டு போய் சேருங்க.
வர்றேண்ணே வர்றேண்ணே. நான் அதான் லிங்க் அதான் லிங்க் புடிச்சிட்டு வர்றேண்ணே.
அதை.
கோவப்பட்டுருவாங்க இல்லன்னா. ஒரு ஒரு அழகான ஹீரோயின் இவங்களெல்லாம் வந்து நாங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த kambi katna kathai பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சு இதே கூட்டணியில நானும் சேர்ந்துக்கிறேன். இதே கூட்டணியில இந்த படம் வந்து இந்த இந்த கூட்டணியோட நிறைய படங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கணும், பெரிய பெரிய ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட மெகா டிவி நேயர்கள் சார்பா எங்களோட வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறோம். ரொம்ப thank you. Happy Diwali.
Happy Deepavali.